சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையுள்ளவனை குறித்து எலியேசர் மூலமாக நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆதியாகமம் 24வது அதிகாரம் 54வது வசனம். பின்பு அவனும் அவனோடு இருந்த மனிதரும் புசித்து குடித்து ரா தங்கினார்கள். காலையிலே எழுந்திருந்து அவன் தன் எஜமானிடத்திற்கு என்னை அனுப்பிவிடுங்கள் என்றான். அப்போ எலியேசர் இருக்கிற இடமும் ஊரும் எப்படிப்பட்ட இடம் ஊரு அப்படின்னா, கர்த்தரை அறியாத ஜனங்கள் இருக்கிற ஊர். இந்த ஊருக்கு ஏன் வந்தாருன்னா, ஆபிரகாமுடைய சொந்த குடும்பத்தார் அப்படிங்கிறதுனால இவங்க கிட்ட இருந்து பெண் கொள்ளலான்னு தான் வந்தார். அப்படி வந்தவர் ஒரு ராதான் தங்கியிருக்கிறாரு. அடுத்த நாளே தன்னுடைய பிரயாணத்திற்காக கிளம்ப தயாராயிட்டார். இது எதை காட்டுது அப்படின்னா, அவர் உலக மனிதர்களோட நம்ம நிறைய ரொம்ப பயப்படுகிற காரியம் அப்படின்னா, உலக மனிதர்களோடு கலக்கும் போது உலக காரியங்களை கற்றுக்கொள்வோம். அதே சமயம் உலக நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் நம்மளுக்குள்ள வந்துரும்ட்டு நம்ம இந்த தொடர்ச்சியாக யாத்ராகமத்திலலாம் தேவன் எச்சரிக்கையாகவே சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நீ அந்நியர்களோடு கலவும் போது அவர்களுடைய பழக்கங்களை நீ கற்றுக்கொள்வ, அவர்கள் தங்களுடைய விருந்துக்கு உன்னை கூப்பிடுவாங்க, அப்போ நீயும் உன் விருந்துக்கு அவங்கள கூப்பிடுவ, அப்போ அவங்க பெண் கொடுப்பாங்க, பெண் கொள்ளுவாங்க, பெண் கொடுப்பாங்க. இப்படி உன்னுடைய பரிசுத்த வித்து குலையாமல் நீ பார்த்துக்கோ அப்படின்னு தேவன் யாத்திராகமம் 33 சொல்லுகிறார். அப்போ நம்ம நிறைய அந்த காரியத்துல நம்ம என்ன செய்றோம், ஒரு சிலர் ரொம்ப பயந்து தயங்கி உலக நபர்களோடு பழகிறதையே தவிர்க்கிறோம். இன்னும் ஒரு சிலர் இப்படி நம்ம வாழ முடியாது, நம்ம எல்லாருடைய கலந்து பழகணும், அப்படிதான் நம்ம தேவ அன்பை வெளிப்படுத்தணும்னு ரொம்ப சகஜமா எல்லாரு கூடயும் பழகிறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப இந்த வசனத்துல ஒரு உண்மை உள்ளவனாக எலியேசர் எப்படி நடக்கிறார்னா, அவருடைய காரியமாக அவர் தன் எஜமான் அல்லாத தன் எஜமான் வழிபடாத தேவனாகிய கர்த்தரை வழிபடாத ஒரு ஜனங்களை போய் பார்க்க போகிறார். அவர்களுக்குள்ள போய் கர்த்தரை குறித்து நிறைய நன்மையான உயர்ந்த நல்ல மகிமைக்குரிய காரியங்கள் எல்லாம் வெளிப்படுத்துகிறார். அவங்க கிட்ட எல்லா உத்தரவையும் வாங்கிக்கிறார். அது வரைக்கும் எல்லாமே ஸ்மூத்தா இருக்கு. அவர் அடுத்த நாளே தன் கடமை முடிந்த உடனே அடுத்த நாளே கிளம்ப தயாராகிறார். அப்போ அந்த அந்த நட்போடைய அந்த பழக்கத்தோடைய ஒரு எல்லையை எலியேசர் தெரிந்து வைத்திருந்தார். நிச்சயம் அவர் பெண் கொள்ள வந்திருக்கிறாருங்கும் போது அவருக்கு நல்ல உபசரிச்சாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அவர் பொன் வெள்ளி உடைமைகள் உச்சிதங்களை கொடுக்கும்போது இன்னும் அவரை மதிப்பாக நடத்துறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இவ்வளவுக்கு அப்புறமாகவும் எலியேசர் என்ன செய்கிறாரு, அடுத்த நாளே அந்த இடத்தை விட்டு கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கிறார். அப்போ நம்மளுக்கு உலகத்துல இருக்கிற எல்லாரோடைய பழகத்தான் வேணும், எல்லாருடைய நட்பு வேணும், எல்லாருக்குள்ளேயுமே அருமையான நிறைய நல்ல குணங்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ நமக்கு தான் என்ன தெரியணும், அந்த வரமுறை தெரியணும். யார் கூட எவ்வளவு தூரத்துக்கு நம்ம பழகலாம் அப்படிங்கிற வரமுறையை தாண்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, பழகக்கூடாது. ஒரு இரவு முடிந்த உடனேயே எலியேசர் போதும் இந்த இடத்துல இவங்க கூட இருந்ததுன்னு கிளம்புறார். அந்த ஒரு வரமுறையை நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிறோமா? நம்ம சில நேரம் என்ன செய்வாங்க உலகத்துல, நம்ம வந்து தெரியாம செய்கிற ஒரு காரியம் என்னன்னா, பக்கத்து வீடா இருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப நட்பா பழகுறவங்களா இருக்கலாம். நல்ல எல்லை மீறி அந்த நட்பை வளர்த்ததுனால என்ன ஆகும்னா, அவங்க நம்மளை வற்புறுத்தி நமக்கு நம்ம செய்ய வேண்டாத சில காரியங்களுக்கு நம்மளை வற்புறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அவங்களுக்கு அது தெரியாது, இது வந்து அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு அது தெரியாது. அவங்க நட்புல அந்த அன்புல நம்மளை வந்து இன்வைட் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. அப்போ நாம தான் என்ன செய்யணும், அந்த வரமுறையை நம்ம முதல்லயே செட் பண்ணியிருக்கணும். இல்லை இந்த மாதிரி காரியத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன், இந்த மாதிரி இடங்களுக்கு நான் வரமாட்டேன், நீங்கள் முதல்லையே அந்த வரமுறையை செட் பண்ணலை அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி நமக்காக மெனக்கிட்டு ஏதாவது செய்கிற நாளில் அதை மன முறிவை ஏற்படுத்தி இந்த கிறிஸ்தவங்களே இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு டைட்டிலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிடும். நம்ம இந்த உலகத்துல எல்லாரோடையும் தான் பழகணும். கிறிஸ்தவங்க கூட மட்டும், சர்ச்சுக்கு போறவங்க மட்டும் அப்படிலாம் பழகணும்னு கர்த்தரும் சொல்லலை, வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கல. எல்லார் கூடயும் அன்பாக, நட்பாக, சந்தோஷத்தோட எல்லார் கூடயும் பழகணும். ஆனா பழகுற ஒவ்வொருவர்கிட்டையும் நம்ம அந்த வரமுறையை ஏற்படுத்தி கொள்ளணும். வெறும் தேவனை அறியாதவர்கள் கூட மட்டும் இல்லை, தேவனை அறிந்த மக்கள் கிட்ட கூட அந்த வரமுறையை நம்ம நிச்சயம் வந்து பண்ணத்தான் வேணும். ஏன்னா ஆலயத்துக்கு வருகிற தேவனை விசுவசிக்கிற எல்லாருக்குள்ளேயும் எல்லா விதமான அசுத்தமும் நீங்கின பரிசுத்தவானாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ள இருக்கிற சில அவங்க வந்து இன்னும் விட முடியாமல் போராடுகிற சில காரியம் நம்மளையும் இழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளிரும். அப்போ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன், அந்த வரமுறையை நம்ம தான் செட் பண்ணணும். அப்போ ஒரு உண்மையுள்ள மனிதன் எப்போதும் ஜாக்கிரதை உள்ளவனாக இருப்பான். அந்த ஜாக்கிரதை என்ன செய்யும், இதற்கு மேலாக நான் அவங்க கூட பழகுனேன்னா என்னுடைய பரிசுத்தம் கெட்டு போயிடும், இதற்கு மேலாக இந்த நட்பை வந்து நான் வந்து இன்னும் ஆழப்படுத்தினேன் அப்படின்னா நானே அவங்கள வருத்தப்படுத்தக்கூடிய, இல்லை அவங்களுடைய ஆத்மாவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலை நானே செஞ்சிருவேன் அப்படின்னு நமக்கு நாம செய்கிற காரியங்களை குறித்ததான ஒரு விழிப்புணர்வு வேணும். அப்போ ஒரு உண்மை உள்ளவனுக்கு தேவன் அந்த எச்சரிக்கையை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆவியானவர் அதான் நம்ம வந்து வசனத்துல வாசிக்கிறோம், வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் வழி இதுவே என்று நடத்தக்கூடிய சத்திய ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறார். நீ இதுக்கு மேல நீ என்ன செஞ்சிர, இதுக்கு மேல போனா நீ வலது பக்கம் சாஞ்சிருவ, நீ இடது பக்கம் சாஞ்சிருவ, பண்ணாதேன்னு ஆவியானவர் நம்மளை எச்சரிக்கை பண்ணுவார். அப்போ இந்த இடத்துலையும் எலியேசரை போதும் நீ உடனே கிளம்புன்னு அவனுக்குள்ள இருந்து ஆவியானவர் அவனை ஏவி இருக்கலாம். அங்க எஜமானாகிய ஆபிரகாம் பண்ணுகிற ஜெபம் இங்கு எலியேசரை உடனே கிளம்பும்படியான ஒரு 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 எண்ணத்தை எலியேசருக்கு கொடுத்திருக்கலாம். அப்போ நம்மளுக்குள்ள அந்த உணர்வை தேவன் கொடுக்கும்போது அதை காத்து நம்ம என்ன செய்யணும், உடனே அந்த நட்புல அந்த வரைமுறையை மீறாதபடி நம்மளை காத்துக்கொள்ளணும். சண்டே கூப்பிடுறாங்களா, இல்லை நான் சர்ச்சுக்கு போகணும் வர முடியாது, சண்டே மட்டும் இல்லை பிற நாட்களில் கூட நமக்கு ஏதாவது ஒரு ஜெபங்கள் இருக்கும். அதை சொன்னால் அவங்கக்கிட்ட நம்ம எடுத்து சொல்லும்போது புரிஞ்சுப்பாங்க. ஓஹோ, இவங்க வந்து இந்தந்த நாட்கள்லாம் வரமாட்டாங்க, இந்தந்த இடங்களுக்கெல்லாம் வரமாட்டாங்க. நம்ம முதல்லயே அந்த லிமிட்டை நம்ம செட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நிச்சயம் அவங்களும் நம்மளுடைய எண்ணங்களுக்கு, நம்மளுடைய பிலீஃபுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதே சமயம் அந்த நட்பையும் நம்ம தொடர்ந்து கர்த்தருக்குள்ளே காத்துக்கொள்ளலாம். நிச்சயம் உண்மையுள்ளவனாக இருக்கிற நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் காத்துக்கொள்வார். God bless you.